தமிழ் சினிமாவில் நடிக்க வரும் நடிகைகள் ஒருமுறையாவது ரஜினிகாந்த் படத்தில் நடித்துவிட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அவரே விரும்பி தன் படத்தில் நடிக்குமாறு அழைப்பு விடுத்தும் அந்த அழைப்பை தயக்கத்துடன் நிராகரித்துள்ளார் ஒரு டிவி பிரபலம். அவர் யார் தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு கே யு பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அபூர்வ ராகங்கள் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானவர் ரஜினிகாந்த். அதனைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்த அவர் ஒரு கட்டத்தில் சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்துடன் நடிப்பில் உச்சம் தொட்டார். தற்போது எழுபது வயதை கடந்துள்ள அவர் இன்றைக்கும் இளம் நடிகர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் வெற்றிகளை கொடுத்து வருகிறார். தனது ஆரம்ப காலத்தில் பல குழந்தை நட்சத்திரங்களுடன் நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ளார். அன்புள்ள ரஜினிகாந்த், எங்கேயே கேட்ட குரல் உள்ளிட்ட படங்களில் நடிகை மீனாவுடன் இணைந்து நடித்த ரஜினிகாந்த் பின்னாளில் அவருடனே ஜோடியாக நடித்திருந்தார். இதில் ரஜினிகாந்த் நடித்து முத்து படத்தில் அவருக்கு ஜோடியாக மீனா நடித்திருந்தார். இந்த படத்தில் இருவருக்கும் இடையேயான மோதல், காதல், ரொமான்ஸ் காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அதே சமயம் இந்த படத்தில் முதலில் நாயகியாக நடிக்க மீனா தேர்வு செய்யப்படவில்லை என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். மலையாளத்தில் பிரியதர்ஷன் இயக்கத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு வெளியான படம் தென்மாவின் கொம்பேத். மோகன்லால், நெடுமுடி வேணு, சோபனா ஆகியோர் நடித்திருந்த இந்த படத்திற்கு கே யு we you Anand ஒளிப்பதிவு செய்திருந்தார். மலையாளத்தில் பெரிய வெற்றி படமாக அமைந்த இந்த படத்தை தமிழில் ரஜினிகாந்த் நடிப்பில் ரீமேக் செய்யப்பட்டது. மோகன்லால் கேரக்டரில் கேரக்டரில் ரஜினிகாந்தும் நெடுமுடி வேணு கேரக்டரில் சரத்பாபுவும் நடித்திருந்தனர். மலையாளத்தில் இல்லாத அளவுக்கு தமிழில் பல மாற்றங்கள் செய்து இயக்குனர் கே யு எஸ் ரவிக்குமார் படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் நாயகியாக நடிக்க முதலில் நடிகர் ரஜினிகாந்த் சின்னத்திரை பிரபலமாக அப்போது முன்னணியில் வலம் வந்த பெப்சி உமாவிடம் கேட்டுள்ளார். ஆனால் படத்தில் நடிக்க விருப்பம் இல்லாத பெப்சி உமா ரஜினிகாந்த் கொடுத்த வாய்ப்பை பெரும் தயக்கத்துடன் நிராகரித்ததாக ஒரு பேட்டியில் கூறியுள்ளார்.